நம்ம PROPERTY369 channel சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராஜெக்ட்டு ரொம்ப சூப்பரான இடம், ரொம்ப ரொம்ப அருமையான இடம். உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். அந்த மாதிரியான சூப்பரான லொக்கேஷன் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். விளங்காடுபாக்கம் Redhills CMDA RERA அப்ரூவோட சைட்டு தான் இது. Redhills bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டரு. மாதவரம் இங்கேருந்து 10 நிமிஷத்தில் நம்ம போய் ரீச் ஆகிடலாம். வீடுங்க நடுவில் அமைந்துள்ள ப்ராஜெக்ட் தான் இது. நான் அந்த வீடியோ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வீடு சுற்றி இருக்குது. அந்த நடுவில் தான் நம்ம ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க. CMDA RERA அப்ரூவோட சைட்டு தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கோதி ஜெயின் காலேஜ்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரு. தொடர்ச்சியாக ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது. இந்த சைட்டை நம்ம ஃப்ரீ விசிட் தான் நம்ம பண்ணுறோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் நாங்கள் கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.